வணக்கம். முன்னாள் காஞ்சிபுரம் மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி மீதான பணியிடை நீக்க உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் திரும்ப பெற வலியுறுத்தி அரியலூர் வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்ட அமர்வு நீதிபதி நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றிய செம்மல் கடந்த செப்டம்பர் 8ஆம் தேதி SC/ST பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு உரிய விசாரணை மேற்கொள்ளாமல் இருந்த டிஎஸ்பி சங்கர் கணேசனை 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டார். இதனையடுத்து டிஎஸ்பி சங்கர் கணேசன் மற்றும் காவல்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மேல்முறையீட்டு விசாரணையில் காஞ்சிபுரம் மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி செம்மல் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய சென்னை நீதிமன்ற நீதிபதிகள் அவரை காஞ்சிபுரம் மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி பொறுப்பில் இருந்து விடுவித்து அரியலூர் நிரந்தர மக்கள் நீதிமன்ற தலைவராக பணியிடை மாற்றம் செய்து விஜிலென்ஸ் விசாரணைக்கும் உத்தரவிட்டனர். இந்நிலையில் முன்னாள் காஞ்சிபுரம் மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி செம்மலை பணியிடை நீக்கம் செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த அரியலூர் வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் முன்னாள் காஞ்சிபுரம் மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி மீதான பணியிடை நீக்க உத்தரவை திரும்ப பெற வேண்டும். அவர் மீதான சென்னையில் அவரிடம் எவ்வித விளக்கமும் கேட்காமல் பழிவாங்கும் நோக்கில் ஒரு தலைபட்சமாக சென்னை உயர்நீதிமன்றம் செயல்பட்டுள்ளது. நீதிபதி செம்மல் சட்டத்திற்கு உட்பட்டு எந்த விதமான அழுத்தத்திற்கும் ஆளாகாமல் நேர்மையான முறையில் செயல்பட்டு வந்துள்ளார். எனவே இவர் மீதான வழக்கினை வேறு மாநில நீதிபதிகளை கொண்டு விசாரணை செய்ய வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் அரியலூர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வழக்கறிஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வழக்கறிஞர் ஒற்றுமை ஓங்கட்டும். நீதித்துறை,
நீதித்துறை, நீதித்துறை,
நீதி கேட்டு போராடுகின்றோம்.
நீதி கேட்டு போராடுகின்றோம்.
நீதிபதி செம்மலுக்காக,
நீதிபதி செம்மலுக்காக,
நீதிபதி செம்மலுக்காக,
நீதிபதி செம்மலுக்காக.
நீதித்துறையே,
நீதித்துறையே, நீதித்துறையே,
சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால்,
சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால்,
சட்ட விரோத நடவடிக்கையா,
சட்ட விரோத நடவடிக்கையா,
சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால்,
சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால்,
சட்ட விரோத நடவடிக்கையா, வெட்க கேடு, வெட்க கேடு,
சட்ட விரோத நடவடிக்கையா? வெட்க கேடு, வெட்க கேடு.
நீதித்துறையே,
நீதித்துறையே, நீதித்துறையே,
நீதித்துறை மீதான,
நீதித்துறை மீதான அழுக்கான நீதித்துறையே தலையீடு,
அழுக்கான, அழுக்கான, நீதித்துறையே தலையீடு, நீதிபதி செம்மல் மீது,
நீதித்துறையே தலையீடு. நீதிபதி செம்மல் மீது,
நீதிபதி செம்மல் மீது, எடுத்த நடவடிக்கையை திரும்ப பெறு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
நீதிபதி செம்மல் மீது உடனடியாக திரும்ப பெறு. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. நடவடிக்கையை நேரடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய், நீதித்துறையை ரத்து செய், விசாரணை செய், விசாரணை செய்,
நீதித்துறையை ரத்து செய். விசாரணை செய், விசாரணை செய்,
விசாரணை செய், விசாரணை செய். விசாரணை முறையிலே, விசாரணை செய், விசாரணை செய், ஓய்வு பெற்ற நீதிபதி
நேர்மையான முறையிலே விசாரணை செய், விசாரணை செய். ஓய்வு பெற்ற வெளி மாநில நீதிபதி
முன்னிலையில், முன்னிலையில், விசாரணை செய், விசாரணை செய்.
முன்னிலையில்,